Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை ஆபத்தில் விட்டுவிட்டு ஓடிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித், அசாத் சாலியின் கடுமையான சாடல். நாடு முழுவதும் ஆயுத படைகளை வரவழைக்க ஜனாதிபதி விசேட உத்தரவு. அரசு சேவையின் சம்பள உயர்வு தொடர்பில் வெளியான தகவல். நாடாளுமன்றில் சஜித்திற்கு எச்சரிக்கை விடுத்த சுமந்திரன். இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி. பதிமூன்றாம் திருத்த சட்டம் தொடர்பில் வெளியான சஜித்தின் நிலைப்பாடு. மனைவியை கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையம் சென்ற கணவர். இளம் காதல் ஜோடி உயிரை மாய்ப்பு, மரணம் தொடர்பில் தொடரும் மர்மம். தொடர்பின விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமையின் போது நாட்டையும் மக்களையும் பொறுப்பேற்காத பிரச்சினையை கண்டு ஓடி ஒளிந்தவரே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்று முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் வகையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்ட போது பொறுப்புகளை ஏற்குமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை மறுத்த தலைமைத்துவமே எதிர்க்கட்சி தலைவரின் தலைமைத்துவம். இருப்பினும் அவ்வாறானதொரு அசாதாரண நிலையிலும் முன்வந்து நாட்டை பொறுப்பேற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார் எனவும் அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுத படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாற்பதாவது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் பன்னிரண்டாவது பிரிவின் மூலம் வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய சபாநாயகர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காகவும் தேர்தல் ஆணைக்குழுவால் பாதுகாப்பு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
அரசு சேவையின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான நிபுணர் குழுவின் பரிந்துரைகள் நிதி அமைச்சின் ஊடாக நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் அனைத்து குடிமக்களின் வருமானத்தையும் அதிகரிக்க வேண்டும் என்பதே தனது விருப்பம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். எங்களோடு இணங்குகின்ற விடயங்களை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்றாலும் இந்த நாடு அழிவு பாதைக்குள் செல்லும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே சுமந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர் தனக்கு வாக்களிக்காமல் இருப்பதற்கான தீர்மானத்தினை பிரதான தமிழ் கட்சி எடுத்திருப்பதால் தமிழ் மக்களை தண்டிப்பதற்காக இருக்கின்ற மாகாண சபைகளை இயங்க விடாமல் செய்வதற்காக மிக மோசமான நடத்தையில் இன்று ரணில் விக்ரமசிங்க இறங்கியிருக்கின்றார். அவருடைய இந்த நடத்தையை கடந்த முதலாம் திகதி தமிழரசு கட்சியாக அவருக்கு ஆதரவளிப்பதில்லை என எடுத்த தீர்மானம் சரியானது என்று நிரூபணமாகின்றது. பிரதான எதிர்க்கட்சி தலைவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கின்ற போது அவருக்கும் இதனை ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகின்றேன். எங்களோடு இணங்குகின்ற விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் இந்த நாடு அழிவு பாதைக்குள் செல்லும். அவர் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதிகளோடு சென்ற தடவையும் எங்களுடைய மக்கள் அவருக்கு பெரும்பான்மையாக வாக்களித்திருந்தார்கள். ஆகையால் இந்த தடவையும் தமிழ் மக்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு வாக்களிப்பார்கள். ஆனால் நாடு பூராகவும் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கின்ற விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இல்லையென்றால் இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என எச்சரிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் எட்ட முடியாது போயுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதாவது கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் கடந்த மாத இறுதியில் குறித்த எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைய ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி ஒன்பது சுற்றுலா பயணிகளே கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டை வந்தடைந்துள்ளனர். இதேவேளை கடந்த மாதத்தில் இந்தியாவில் இருந்தே அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது.
பதிமூன்றாம் திருத்த சட்டம் தொடர்பில் தமது நிலைப்பாட்டில் மாற்றம் கிடையாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் எடுத்துரைத்திருந்தார். வடக்கில் மட்டுமின்றி தெற்கிலும் இந்த விடயத்தை தாம் வலியுறுத்தி வருவதாகவும் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் தாம் இந்த உறுதிமொழியை வழங்கியதாகவும் தான் தளம்பும் நிலை கொண்ட ஒரு அரசியல்வாதி அல்ல எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த பதிமூன்றாம் திருத்த சட்ட அமுலாக்கம் தொடர்பில் தேர்தல் காலத்தில் மட்டுமின்றி அதற்கு முன்னர் பல மேடைகளில் பல தடவைகள் தாம் வலியுறுத்தியுள்ளேன். இனப்பிரச்சினைக்கு முழுமையாக தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு. இனங்களுக்கிடையில் நிலவும் முரண்பாடுகள் களைவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சட்டங்கள், சமூக கட்டமைப்பு, அறநெறி பாடசாலை உள்ளிட்ட பாடசாலைகள் பல்வேறு வழிகளில் சமூக கலாச்சார நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளோம். எந்த ஒரு இன அல்லது மத சமூகத்தினரும் கடும் போக்குவாத கொள்கைகளை பின்பற்றுவதற்கு இடமளிக்கப்படாது. இலங்கை முழுவதிலும் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மாதிரி கிராமங்களை உருவாக்கும் ஓர் திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். ஒரு கிராமத்தில் ஐம்பது, நூறு அல்லது இருநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும். வடக்கில் ஐந்து உப்பளங்கள் காணப்பட்டது. அதில் மூன்று போர் காரணமாக அழிவடைந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவிசாவளை கெட்டகெத்த பிரதேசத்தில் கணவன் தனது மனைவியை ஆயுதத்தால் அடித்துக் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்துக்கு வந்ததாக அவிசாவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் திவுரும்பிட்டிய கெட்டகெத்த பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான பெண் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சடலம் அவிசாவளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான கணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். புத்தளம் உடப்புவ மற்றும் மதுரக்குளியா ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இளம் காதல் ஜோடி அடுத்தடுத்த நாட்களில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த முப்பது மற்றும் முப்பத்தோராம் தேதிகளில் இந்த காதல் ஜோடி தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உடப்பு சின்னப்பாடுவ பகுதியைச் சேர்ந்த கவேஷ லிவேரா என்ற பத்தொன்பது வயதுடைய இளைஞனும் மதுரங்குளிய பட்ரிக் மாவட்டத்தைச் சேர்ந்த நிம்சானி பிரேமோதிகா என்ற பத்தொன்பது வயதுடைய யுவதியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் பாடசாலை காலத்தில் இருந்தே காதல் தொடர்பில் இருந்ததாகவும் பெற்றோருக்கு தெரியாமல் அடிக்கடி சந்தித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த முப்பதாம் தேதி பிற்பகல் இளைஞன் உயிரிழந்த நிலையில் அடுத்த நாள் முப்பத்தி ஓராம் தேதி மாலை காதலி தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். தூக்கில் தொங்கிய மகளை மீட்ட தந்தை முந்தலம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இருவரின் மரணம் தொடர்பில் மர்மம் நிலவுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் மரணம் தொடர்பில் தகவல் தெரிந்தால் தமக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.